தங்கத்தை வாங்கி குவிக்கும் இந்தியா, நிதி நெருக்கடிக்கான முன்னேற்பாடா? கடந்த சில ஆண்டுகளாகவே தங்கம் வாங்குவதில் அதிக கவனம் செலுத்தி வரும் இந்திய ரிசர்வ் வங்கி இந்த ஆண்டின் ஜூன் மாதத்திலும் தங்கம் கொள்முதலில் அதிக வேகத்தை காட்டியுள்ளது. இதன் மூலம் நாட்டின் மொத்த தங்க கையிருப்பு மேலும் உயர்ந்துள்ளது. ஜூன் மாதத்தில் மட்டும் ரிசர்வ் வங்கி சுமார் நானூறு கிலோ தங்கம் வாங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்தியாவின் மொத்த தங்க கையிருப்பு எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு டன்னிலிருந்து எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு டன்னாக உயர்ந்துள்ளது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ரிசர்வ் வங்கி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டன் தங்கம் வாங்கியிருந்தது. இது அந்த மாதத்தில் சீனா வாங்கிய அளவை விட மிஞ்சி ஒரு முக்கியமான பொருளாதார நிகழ்வாக அறியப்பட்டது. இந்த கொள்முதல் நடவடிக்கைகள் உலகளவிய பொருளாதாரத்தில் ஏற்பட்ட நிலையற்ற தன்மையும் நாணய மதிப்பில் ஏற்படும் மாற்றங்களையும் சமாளிக்க மேற்கொள்ளப்பட்ட முன்னெச்சரிக்கையாகவே இருந்தாலும் நாட்டின் நிதி நிலைப்பு தன்மையை உறுதியாக வைத்திருக்க தங்கம் போன்ற நிலைத்த சொத்துக்களில் முதலீடு செய்யும் முயற்சி இது. இந்தியாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பில் தங்கத்தின் பங்கு கடந்த சில ஆண்டுகளில் எட்டு புள்ளி ஒன்பது சதவீதத்திலிருந்து பன்னெண்டு புள்ளி ஒன்று சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இந்த மாற்றம் சாதாரணமான ஒன்றல்ல. தங்கத்தின் விலை நிலைத்தன்மை, அதன் பன்னாட்டு மதிப்பு மற்றும் அமெரிக்க டாலரை சுற்றியுள்ள மதிப்பு ஏற்றத்தாழ்வுகள் இவை அனைத்தும் ரிசர்வ் வங்கியை தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்ய தூண்டியுள்ளன. தங்கம் இன்று உலகளவில் பாதுகாப்பான சொத்து என பார்க்கப்படுகிறது. அதன் மதிப்பு நிலைத்திருப்பதால் இந்திய ரிசர்வ் வங்கி அமெரிக்கா டாலர் போன்ற நாணயங்களுடன் இணைந்து தங்கத்திலும் வெளிநாட்டு கையிருப்புகளை பரப்பி வருகிறது. இதன் மூலம் நாணய மாற்றங்களில் ஏற்படும் அபாயங்களை குறைக்கவும் இந்தியாவின் பன்னாட்டு நிதி நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் முயற்சி செய்யப்படுகிறது. இந்த மாற்றத்தின் பின்னணியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்த வரி முறைகள், வர்த்தக போர் அச்சங்கள் மற்றும் உலகளவிய சந்தையில் ஏற்பட்ட பதற்றம் போன்றவை முக்கிய பங்காற்றியுள்ளன. இதனால் தங்கத்தின் விலையும் சராசரியாக உயர்ந்து வருகிறது. இது குறித்து பொருளாதார நிபுணர்கள் கூறுகையில், ஒரு நாட்டின் தங்க கையிருப்பு உயர்வது அந்த நாட்டின் பொருளாதார வலிமையை பிரதிபலிக்கிறது. உலகம் முழுக்க நிதி குழப்பம் நிலவும் நிலையில் தங்கம் தான் பாதுகாப்பான வழி. அத்துடன் அமெரிக்கா டாலரின் மதிப்பு கூட ஆபத்தான நிலையில் இருக்கலாம் என்ற நம்பிக்கையும் உள்ளது. அதனால் விலை நிலைத்திருக்கக்கூடிய சொத்தான தங்கத்தில் இந்தியா அதிக நம்பிக்கை செலுத்தி வருகிறது என கூறுகின்றன.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.